அஸ்ஸலாமு அலைக்கும். அதிராம்பட்டினத்தில் கல்யாணம் முடிஞ்சு ஒரு வாரத்துக்குள்ள புலால் விடுதல்ங்கிற ஒரு சடங்கு, அதாவது ஒரு பண்பாடு இருக்குது. அது எங்கள் குடும்ப கல்யாணத்தில் இன்றைக்கி அது புலால் விடுதல் நிகழ்ச்சி நடக்குது. ஒரு 300 பேருக்கு புலால் விடுதல்னு சொன்னால் கடல் உணவு, கறி, மட்டன், சிக்கன் சொல்லிட்டு ஒரு வாரமாக ஓடிக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த புது மாப்பிள்ளை புது தம்பதிகளுக்கு புலால் கொடுக்கறதுங்கிற ஒரு பண்பாடு. அதுக்கு தான் இன்றைக்கி புலால் விடுறாங்க. அந்த புலால் விடுதல், அதாவது கடல் உணவுகள் எல்லாத்தையும் சமைச்சு ஒரு 300 பேருக்கு குடும்பங்கள் சொந்தங்கள் எல்லாம் சேர்ந்து சாப்பிடுவாங்க. அது இன்றைக்கி நடக்குது. அதுக்கு உணவு தயாராகிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஃபேமஸான ஆளு.
ஜப்பார் ஏதோ என்னதோ போடுறாரு.
வேற எதுலையும் போட்டு விட்றாங்க. 0 கிராம் தேடிக்கிட்டு இருக்கிறான்.
என்ன போடுறீங்க? என்ன போடுறீங்க? ரசமா?
ஆமாம், ரசம்
வேற என்னத்தை இப்போ போடுவேன். அவரையும் இன்னொரு சேர்த்து,
போட்டுவிடுவோம். வாட்ஸ்அப்பில் போடுவோம், தமிழ்நாடு ஃபுல்லாக பார்க்கட்டும்.
அவர் இன்னொரு ஆள் இருக்குல்ல, அவர் சேர்த்து போட்டு விடுவோம். போட்டு நல்லா வைரல் ஆகும். ரசம் ஜப்பார் ஸ்பெஷல் ரசம்.
கருவேப்பிலை எடுத்தியா? அடே சீனாமல்லி கொஞ்சம் எடு.
ம்
நல்லா முந்நூறு, நல்லா முந்நூறு. ரசப்பொடி, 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 ரசப்பொடியெல்லாம் பிச்சு வச்சுட்டு இருந்தா அப்படி
சரி, உங்கள் பேர் என்னங்க? உங்கள் பேர் என்ன? சேட்டு.
ஆமாம், பாகிஸ்தான். சீனாமல்லி மஞ்சத்தூள் எல்லாம் போடல, பொடி ஐட்டமா
ரசத்துக்கு என்னென்னலாம் போடுறாங்க பாருங்க.
எவ்வளோ நேரத்தில் வரீங்க? சரியா சரியா. நல்லா நல்லா தண்ணி குடி, தண்ணி குடி, தண்ணி குடிங்க.
அந்த அங்கே வேற இருந்துச்சா?
இந்த இருக்கு ரெண்டு ஃபர்ஸ்ட்ல.
அங்கே வச்சிருந்தேன் எங்க அது?
அதான் இந்த அதான் தூக்கிட்டு வந்தாங்க.
சரி, ஊற்று ஊற்று, தண்ணி கொண்டு அதை எடுத்து இன்னும் ஒரு இன்னொன்று எடுத்துக்கிட்டு வா. இன்னும் அந்த இதை எடுத்துட்டு வா. தண்ணி ஊற்று, எல்லாத்தையும் ஊற்று. இன்னும் ஒரு வாளி உப்பு எடுத்து கொஞ்சம் ரசப்பொடி ஊற்று, ரசப்பொடி ஊற்று. பெருங்காயம் எங்க? பெருங்காயம், பெருங்காயம் கிண்டி கிண்டி விட்றா, கிண்டி விட்றா. ஊற்று ஊற்று.
இந்தா, மல்லித்தூள் அரைச்சிட்டு வந்துச்சா தம்பி?
பெருங்காயம் எங்க? பெருங்காயம்.
மல்லித்தூள் அரைச்சாச்சு.
ஆ சரி, பூண்டா தந்தாப்புல.
இது பூண்டை வெங்காயம் இருக்குது.
ஊற்று, உப்பதா ஊற்று ஊற்று, எல்லாத்தையும் ஊற்று.
இந்தாங்க பெருங்காயம்.
ஊற்று. மஞ்சத்தூள் எங்க? மஞ்சத்தூள் இல்லை, அதை உடச்சி போடுறாரு. இல்லை, பிச்சு விட்டு போடு. இல்லை, அள்ளி போடு, அள்ளி போடு. மஞ்சத்தூள் கொஞ்சம் எடு, மஞ்சத்தூள் இன்னும் கொஞ்சம் ஊற்று. தண்ணி போடுங்க. உப்பு, மஞ்சத்தூள் கொஞ்சம் போடு. போதும்.
பார்த்துக்கணும் பார்த்துக்கணும்.
கொஞ்சம் பார்த்துக்கிட்டியா?
மஞ்சள் கொடுங்க.
தண்ணி போதுமா?
ஆ
ஏய் தம்பி, கொதிக்க கொதி நுர வந்தவொடனே போட சரியா வரும். நுர வந்தவொடனே இப்போ ஊத்தாத தண்ணியை.
என்ன அவியலா?
மஞ்சத்தூள் கொஞ்சம் எடு, மஞ்சத்தூள் கொஞ்சம் எடு. ஆ, அவியல்
ஒரு நாலு தேங்காய் மட்டும் சுத்தி இந்த உடச்சு தரேன் முடியா.
போடு கொஞ்சம். அந்த தேங்காய் தலைப்பால் ஊற்று, போடு. தலைப்பால் ஊற்றுங்கடே, ஊற்று, போடு. தலைப்பால் ஊற்றுங்க. அவியல் ரசம் மஞ்சளாக தான் இருக்கணும். ஆ போடு, போது போது, போடு, போடு. ஆ, மூடியை போடு, மூடியை போடு, மூடியை போடு.
இங்கே பாரு, மேலே போடு, மஞ்சள் போடணும் கொஞ்சம்.
இல்லை போ, கடைசியாக போட்டுக்கிறேன் அதை.
எங்க
லாஸ்ட்லாம் அது ஒரே
இது? அதான் இதா?
பாதி பாதியில் போனால் எப்படி எடுக்க முடியும் வீடியோ?
எனக்கு வேலை இருக்குதுல்ல, கடை இருக்குதுல்ல, சும்மா இருந்தால் நிற்பேன்.
அதை எடுங்க, அதை எடுங்க, போடுறதை எடுங்க.
அதான் புளி ஊற்றுனதே அதா.
அது இல்லை, இது அது.
நைனா உன்ட்ட கையால் என்னென்ன தெரியல, இவனுக்கு கையால் என்னன்னா என்ன?
மீன் மீன் மீன்.
அவன் ஹாஸ்டலில் சப்பாத்தி
ரொம்ப எரியுது.
பாட்டு கேட்காதுல.
அப்புறம் குறைச்சி வைங்க, குறைச்சி வைங்க, குறைச்சி வைங்க.
கண்ணு தெரியாம அவன் மஞ்சள்
அது
ரொம்ப
அதை லேச தொடடா, லேச தொடா, அதை ஊற்ற லேச தொடடா.
வந்து தற்கொலை மோகம் சர்வீஸ் வந்து தற்கொலை பண்ணுவாங்க. ஆப்பையை ஆப்பையர்ரா, சின்ன ஆப்பையா, தர்ம ஆப்பை எடுத்துக்கின்றா, தர்ம ஆப்பை எடுத்துக்கின்ற.
மீன் ஆணம், புளி பூட்டின மீன் ஆணம்.
இந்த புளி வந்து பிடிச்சி பாரு,
கொஞ்சம் பூக்கெல்லாம் தெரிஞ்சுல.
ஆ
மசாலா கறி வருதான்னு பாரு. கிண்டு, நீ கிண்டலாம் தைரியமா. அங்கே வா தங்கச்சி, வா.
அக்கா அக்கா அடுப்பை குறைச்சி வைக்காத.
இடுப்புக்குள்ள போய் கொண்டு வந்து அனுப்பிச்சு அதை
பாரு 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 பாரு, மசாலா கொஞ்சம் வருதுன்னு பாரு.
குறைச்சி வைங்க, குறைங்க.
ஆனத்தில் மசாலா கொஞ்சம் வருது பாரு.
ஆனந்த கம்மிங்க பார்ப்போம்.
இந்தாங்க.
என்னடா மசாலா கொஞ்சம் வருது?
ஜோதிக்கு மட்டும் அஞ்சு போய் மற்றெல்லாம் அவர் பாக்கெட் வந்து அடிச்சாருன்னா.
புளிப்பெல்லாம் கரெக்டாக இருக்கா? இறக்கிடலாமா? ஏ கொஞ்சம் அடுப்பு அமர்த்து இறக்கிடலாம்.
உப்பு தான் போடணும். உப்பு தான்,
உப்பு பத்தாதுங்க.
உப்புதா உப்புதா.
உப்பு தான் போடணும்.
ஏ மூடிய போட்டா போய் குழம்பு வைக்க புளிய எடுத்துட்டு போ.
இது என்ன கனவா? கனவா கனவா, கூந்தல் கூந்தல்,
வந்து அந்த அடுப்பில் போட்டு கொதிக்கிறதுக்கு மாதிரி கேஸ் முடிஞ்சுக்கிட்டு வாங்கி தர மாட்டார் இந்த ஆளு, பார்த்துக்காத.
செம்மீன் செம்மீன், இறால் இறால் இறால், செம்மீன் கூட்டு,
சோத்தை ஏற்றி விட்டுருவோம்.
ஸ்வீட்டு. புலால் விடுறாங்க அன்னைக்கு. புலால், மாப்பிள்ளைக்கு புலால் விடணும். வைக்கணே சரி, அநியாயமாக நீ தான் வைக்கணும், நான் ஏன் வைக்கிறேன்? வாங்கினவனுக்கு உங்களை மாதிரி நண்பர்கள் வைக்கணும்.
லேட் பண்ணக்கூடாது, போதும் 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 போதும். அங்கே
இது என்ன இது? இது கத்திரிக்காய். இது அவியல் மீன், அவியல் மீன். நில்றா, நில்றா, நில்றா.
அஷா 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 சைடால பக்கத்துல.
தண்ணி பாட்டில கையில கொடுத்துருவோம்.
நான் வச்சுக்கிட்டீங்க. தண்ணி பாட்டில் கையோட கொடுக்க சொல்லுங்க, ஒண்ணு வைக்க போங்க. இந்தா ஐயங்க இங்க வைக்காத சார். தண்ணி அப்புறம்
இல்லைங்க, அது பிடிக்கட்டும்.
முடியா அங்கிட்டு வாங்க.